சில பெண்கள் சொல்லுவாங்க, எனக்கு பத்தி எரியும், எனக்குன்னு வாழ்க்கையில என்னங்க இருக்குது, அப்புறம் எல்லாம் என் பிள்ளைங்களுக்கு தான். அப்ப சாப்பிடாத, ஒண்ணும் செய்யாத, பிள்ளைங்களுக்காகவே இரு. முதலில் உன்னை கவனித்துக்கொள், நல்லா சாப்பிடு, நல்லா இரு, நல்ல படி, 2 மணி நேரம் உனக்கு மட்டுமே செலவழி, ஒழுக்கமா இரு, ஆரோக்கியமா இரு. வாழ்க்கை ரொம்ப குறுகலானது. 80 85 வயசு, 90 95 வயசுக்கு அப்புறமா டாட்டா சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அதுலயும் ரொம்ப உருப்படியா இருக்கிறது 60 65 வயசு வரைக்கும். அதுக்குள்ள பெஸ்டா வாழறது எப்படி? அடுத்தவர்களுக்கு பெஸ்டா வாழறது இல்ல, நமக்கு நாம எப்படி பெஸ்டா வாழறது? இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஒரு திட்டம் இருக்கணுமா இல்லையா? கவலைப்படாம இருங்க, சந்தோஷமா இருங்க. பேரழகானவர்கள் எல்லாம் கவலையில் முகம் வாடி போய் குரூபியா தெரியுறீங்க. சிரிச்சு பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பீங்க தெரியுமா? எங்க மேடம் சிரிக்க விடுறானுங்க. நான் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கு காரணம் துயரங்களையும் துக்கங்களையும் நான் சுமப்பதே இல்லை. என்ன செய்கிறீர்கள்? நான் மறந்து விடுகிறேன். இல்லையே, நீங்கள் ஏதேனும் மறந்தீர்கள் என்றால் கூட இருக்கின்றவர்கள் ஞாபகப்படுத்துவார்களே. அவர்கள் நினைவுபடுத்துகின்ற பொழுது நான் மறந்து போனதை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். 97 வயசுலையும் அழகாவும் அறிவாவும் சந்தோஷமாவும் இருக்கிறதுக்கான வார்த்தை. ரெட் கிராஸ்க்கு ஆரம்பிச்சது கிளாரா. 97 இயர்ஸ் பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க. பசியோட ஒருத்தன் பாலைவனத்துல நடந்துட்டு போறான். பாலைவனத்துல நடந்துட்டு போனவன் நல்ல பசிக்குதே, சூடா பிரியாணி வந்தா எப்படி இருக்கும்னா மட்டன் பிரியாணி வந்துருச்சு, ஹை சாப்பிட்டான். தாகம், ஃப்ரெஷ் வாட்டர், ச்சே உடம்பெல்லாம் வலிக்குதுண்ணா, கட்டில் கை கால்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. தேவதைகள் வந்துட்டாங்க காலமுக்கிறதுக்கு. ஒன்னும் புரியல, பாவி பையன் தூங்கிட்டானா. தூங்கினவன் முழிச்சு பாக்குறான், நட்ட நடு காட்டுல பொட்டல் காட்டுல அந்த கட்டில தனியா படுத்துட்டு இருக்கான். எழுந்திருச்சு உட்காந்து இப்படி பார்த்தான், ஐயோ தனியா இருக்கிறோமே, நாய் நரி வந்துருச்சுன்னா நாய் நரி வந்துருச்சு, பேய் பிசாசு வந்துருச்சு, ஐயோ என்ன அடிச்சு கொன்றுச்சுன்னா அடிச்சு கொன்றுச்சு, என்ன கதை முடிஞ்சிருச்சு. அவன் இருந்தது கற்பகத்தருவுக்கு கீழ். என்ன நினைத்தாலும் அது தரும். அவன் பசிக்கு சோறு கேட்டான் தந்தது, பயத்துக்கு நாய் நரி கேட்டான் தந்தது, சாவரத்துக்கு பேய் பிசாசு கேட்டான் தந்தது. இப்படி ஒரு கற்பகத்தரு உலகத்தில் இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நீ பிறந்த பொழுது மனம் என்கின்ற பெயரில் இறைவன் அதை தந்திருக்கிறான். அந்த மனதில் நீ எதை ஆழமாக நினைக்கிறாயோ அது உனக்கு அது கிடைக்கும்.
வாய்ப்புகள் அடிக்கடி உன் கதவுகளை தட்டாது. நீ காலில் உன் நனைத்த அந்த ஆற்றின் நீரை மறுபடியும் உன் கால்கள் சந்தித்துவிட வாய்ப்பே இல்லை என்பதனை எப்பொழுது புரிந்து கொள்கிறோமோ, வார்த்தைகளை மிக கவனத்தில் வைத்துக் கொண்டு வாய்ப்புகளை பயன்படுத்துகிறோம். நமக்குள் சில மாற்றங்களை நிகழ்த்தி கொள்ளாமல் நம்மால் சில சாதனைகளை படைத்து விட முடியாது. வாழ்க்கை எந்த உத்தரவாதத்தையும் தருவதில்லை, வாய்ப்புகளை மட்டுமே தருகிறது.